பேரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் இந்து முன்னணி மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான திரு KUTRALANATHAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
RSS ஓட நூற்றாண்டு, அதை ஒட்டி நம்ம பாரத பிரதமர் அவர்கள் வந்து 100 ரூபா நாணயமும் ஸ்டாம்பும் வெளியிட்டாங்க. பட் அது வெளியிட்டதுல இருந்து இங்க தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஒரு உச்சத்துல இருக்கிற பதவியில இருக்கிறவர் இந்த செயலை செய்யலாமா? இதுல இருந்துதான் நம்ம மக்கள் வந்து மீட்டு எடுக்கணும். ஏன்னா இது வந்து மகாத்மா காந்தி அவர்களை வந்து கொண்ட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு RSS மேல, அப்புறம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் செய்த இந்த வெளியிட்ட நாணயமும் ஸ்டாம்புக்கும் வந்து எதிர்வினையாற்றிருக்காரு, கடும் விமர்சனம் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே RSS நூற்றாண்டு விழா துவங்கி இருக்குது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். உலகமே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். ஒரு இயக்கம், அரசியல் சார்பற்ற ஒரு இயக்கம், 100 ஆண்டுகளை கடந்து அது துவக்கத்தில் எது இருந்தோ ஒவ்வொரு படிநிலையிலும் வளர்ச்சியை நோக்கி எந்த விதத்திலும் பிளவுபடாமல் தொய்வடையாமல் வளர்ச்சிகளை கண்டு 100 ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய உலகின் ஒரே இயக்கம் RSS பேர் இயக்கம். இன்றைக்கு உலக தலைவர்கள் எல்லாம் அதை பத்தி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் RSS ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் RSS நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் வெளியிட்டாங்க, தபால் தலை வெளியிட்டாங்க. இதை வந்து ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். நாம் அவர்கிட்ட வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான், இன்னைக்கு RSS இவ்வளவு தூரத்துக்கு விமர்சிக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய தபால் தலையை வெளியிட்டாங்க. யாரை வச்சு வெளியிட்டாங்க? கி வீரமணியை வச்சா வெளியிட்டீங்க நீங்க? ராஜ்நாத் சிங் அவரை வச்சுதானே, பாதுகாப்புத்துறை அமைச்சரை வச்சுதானே வெளியிட்டீங்க. அவர் RSS காரர் தானே. உங்க தகப்பனார் உங்க கட்சியினுடைய தலைவர் முன்னாள் தலைவருக்குனுடைய தபால் தலையை வெளியிடணும்னா அதுக்கு RSS காரர் தேவை. அப்ப RSS வந்து உங்களுக்கு ஒரு இப்ப நீங்க சொல்ற மாதிரியான இயக்கமா உங்களுக்கு தோணலையா? உங்க தபால் தலை வெளியிடுறதுக்கு மாத்திரம் RSS தேவை, RSS காரங்க தேவை. இன்னைக்கு இவ்வளவு தூரம் RSS பத்தி கொந்தளிச்சு பேசக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பாஜகவோடு கூட்டணி அமைச்சு 5 வருஷம் மத்திய அமைச்சரவையில் இருந்தாங்க. திமுக 5 வருடங்கள் மத்திய அமைச்சரவையில் இருந்த 1999 இருந்து 2004 வரைக்கும் 5 வருடங்கள் மத்திய அமைச்சரவையில் இருந்தது. தயாநிதி மாறன் அவர்கள் இருந்து, TR பாலுல இருந்து, முரசொலி மாறன்ல இருந்து பல்வேறு நபர்கள் வந்து மத்திய அமைச்சராக இருந்தாங்க. இவருடைய சகோதரர் அழகிரி கூட மத்திய அமைச்சராக இருந்தார். அப்பெல்லாம் இவங்க வந்து இது வந்து மதவாத அமைப்பா தெரியலையா? RSS வந்து ஒரு தீவிரவாத அமைப்பா தெரியலையா உங்களுக்கு? இன்னும் உங்களுக்கு தேவைன்னா, திமுகவுக்கு தேவைன்னா RSS வந்து நல்ல இயக்கம். கருணாநிதி அவர்களே சொன்னாங்க, RSS ஒரு சமுதாய அமைப்பு சொல்லியிருந்தாரா இல்லையா? கருணாநிதி அவர்கள் சொன்னதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. RSS ஒரு சமுதாய வேலை செய்யக்கூடிய அமைப்பு, அதை பத்தின தவறான புரிதல் இளைஞர்கள்ட்ட இருக்குது. அத்தனை இளைஞர்கள் மத்தியிலும் RSS கொண்டு போகணும்னு சொன்னது யாரு? உங்களுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் தானே. உங்களுக்கு தேவைன்னா RSS நல்ல அமைப்பு. இப்ப நீங்க எதிரணியில இருக்கிறனால, இந்தி கூட்டணியில இருக்கிறனால சிறுபான்மையினருடைய ஓட்டு வாங்குறதுக்காக நீங்க RSS பழி சொல்லுவீங்க. இது என்ன விதமான நாக்கு? ரெட்டை நாக்கு, பாம்புக்கு ரெட்டை நாக்குங்கிற மாதிரி திமுகவுக்கும் மு க ஸ்டாலினுக்கு ரெட்டை நாக்கு இருக்கா? உங்களுக்கு தேவைன்னா RSS புகழ் பாடுவீங்க, உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா RSS அப்படி இப்படின்னு சொல்றது இது வந்து ஒரு கீழ்த்தரமான மலிவான அரசியல். அந்த அரசியல் தரத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னைத்தான் தாழ்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும்.
தமிழகத்தை பார்த்திருப்போம், அந்த சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொன்னதே வந்து பெரிய பூதாகரமா வெடிச்சது. அந்த பிரச்சனையே இன்னும் நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு, அது ஓய்ந்த பாடு இல்லை. பட் இப்ப சடனா பார்த்திருப்போம், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு அமைப்பு வந்து ஐந்தாம் தமிழர் அமைப்புங்கிறவங்க ராமன் அவர்களை வந்து பகவான் ராமனை வந்து கொளுத்தி, எப்படி நம்ம தசரா அப்ப ராவனை வில்லிட்டு இது பண்ணுவாங்களோ அது மாதிரி இவங்க ராமனை கொளுத்தி ஒரு பெருசு சர்ச்சையாயிருக்கு. உங்களை போன்ற இந்து இயக்கங்கள்லாம் சொன்னா நீ கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. பட் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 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 மதத்தோட பிலீஃப வந்து இவங்க வந்து இப்படி புண்படுத்துறது வந்து நியாயமா? சட்டப்படி இதுக்கு நடவடிக்கை வந்து தமிழக அரசு மூலியமா எடுக்கப்படுதா?
கடந்த 28ஆம் தேதி திருச்சியில இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. திருவெறும்பூர் பக்கத்துல ஒரு அயன்புதூர்ங்கிற கிராமத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து விளையாட்டு போட்டின்னு சொல்லி அனுமதி கேட்கறதா காவல்துறை சொல்லுது. ஆனா வந்து அதுல அந்த நிகழ்ச்சியில வந்து இறுதியில ராமபிரானுடைய உருவ பொம்மையை வந்து அந்த பிளக்ஸ் போர்டை வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு தமிழகமே ஒரு கொந்தளிச்சு போன ஒரு விஷயம். 28ஆம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. 28ஆம் தேதி அவங்களே அதை வந்து ஒரு பெருமையா சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறாங்க. எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களையும் தமிழகத்திலையும் இவர்கள் சர்வ சுதந்திரமாக செயல்படுகிறார்கள்ங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். 28ஆம் தேதி பதிவிடுறாங்க. 4 நாட்கள் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு மக்கள் இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பு, எழுச்சி, போராட்டம் எல்லாம் நடைபெறுகிறது. இந்து முன்னணி சார்பா கடந்த 2ஆம் தேதி திருச்சி கோட்டத்தினுடைய கோட்ட செயலாளர் குணசேகரன் அவர் போய் காவல்துறையில புகார் கொடுக்கிறார். அது வரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல தமிழகத்துல.
28ஆம் தேதி நிகழ்ச்சி நடக்குது, 2ஆம் தேதி இந்து முன்னணி சார்பா புகார் கொடுக்க வரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல. அடுத்ததா இந்து முன்னணி நாம புகார் கொடுத்து போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு இந்த விஷயத்தை பெரிய சர்ச்சைக்குரியதா மாத்துறது போதுதான் அப்புறம்தான் வந்து இது பிரச்சனையா மாத்தும் போதுதான் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்க வருது. அப்பவும் புகார் கொடுத்தவர் நம்முடைய இந்து முன்னணியினுடைய கோட்டை செயலாளர் குணசேகரன். அவர் பேர்ல அவர் புகார் கொடுத்ததா வழக்கு பதிவு செய்யல. காவல்துறையே தானா வந்து அதை முன்னெடுத்து சமூக வலைதளங்களுடைய கண்காணிப்பு காவலர் அவர் வந்து புகார் கொடுத்ததா ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ரைட், வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க, சந்தோஷமான விஷயம். ஆனா இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எப்ப 2ஆம் தேதி வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த 2ஆம் தேதி வழக்கு பதிவு பண்ணி நேற்றைக்கு வந்து அந்த அடைக்கல ராஜ் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு 3 பேரை அதோட சேர்ந்தவர்கள் 3 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. திலகேஸ்வரன், நெப்போலியன், வசந்தகுமார் சொல்லி இன்னைக்கு ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இதுல மெயினாக தலைவராக செயல்படக்கூடிய அந்த பாண்டியன், இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம்ங்கிற அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய பாண்டியன், அவரை இன்ன வரைக்கும் கைது பண்ணல. ஏன் கைது பண்ண முடியல இவங்களால? ஒரு சிறிய ஒரு அமைப்பு, அவங்க வந்து ஒரு ஒரு நக்சல் குழு மாதிரி இன்னைக்கு செயல்படுறாங்க. அவங்க வந்து இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வேரூன்றி இருக்கிறாங்க. அவங்கள ஏன் கைது பண்ண முடியல இவங்கள? இந்த மெயினான இப்ப பதிவு விட்டவங்க, கூட நின்னவங்களை எல்லாம் கைது பண்ணிட்டாங்க, அடிபுடிகளை எல்லாம் கைது பண்றாங்க. இந்த அமைப்பினுடைய தலைவர் அந்த இதுல வந்து ராமபிரானுடைய உருவ பொம்மைக்கு தீ வைக்கக்கூடியது அந்த பாண்டியன் என்கின்ற நபர். அவரை இன்னை வரைக்கும் கைது பண்ணல. ஏன் அவரை வந்து கைது பண்ணல? இது மாத்திரம் இல்ல, இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு செயல்பட்டு இருக்கிறது உளவுத்துறைக்கு எப்படி தெரியாம போச்சு? இவங்க வந்து தொடர்ந்து ஹிந்து விரோதமான பதிவுகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்து விரோதமான விஷயங்களை தொடர்ந்து வலைதளத்துல பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த திருவெறும்பூர் பகுதியில மிகப்பெரிய ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவுல ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அவங்க ஷெட் அமைச்சு ஒரு பயிற்சி கூட மாதிரி அமைச்சு அந்த பயிற்சி கூடத்துல பயிற்சி நடத்துறாங்க. அந்த பயிற்சியில தான் இந்த இதை எரிக்கிறாங்க. அப்ப தமிழக உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? இது போன்ற நக்சல் ஆதரவு, இந்து விரோத ஆதரவு, மதவாதத்தை எதிர்க்கக்கூடிய, மதத்தை எதிர்க்கக்கூடிய ஆதரவு அமைப்புகள் எல்லாம் இந்த உளவுத்துறை என்ன வகையில கண்காணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ரெண்டாவது, இன்னைக்கு இது போன்ற அமைப்புகள் இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய, இந்து மதத்தை எதிராக பேசக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய அமைப்புகள் தமிழகத்துல சர்வ சுதந்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ராமபிரானுடைய அந்த உருவ பொம்மையை எரிச்சிருக்கிறாங்க. நீங்க யாரோ 4 பேரை கைது பண்ணிருக்கீங்க, முக்கியமான ஆளை கைது பண்ணல. இதனுடைய இது அடித்தளம்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கம்பன் விழாவுல வைரமுத்து போய் ராமபிரானை பத்தி இழிவா பேசுறார். ராமபிரான் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படிலாம் வந்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார். அவர் மேல பல இடங்கள்ல புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வைரமுத்துவை ஏன் கைது பண்ணல? வைரமுத்து திமுகவினுடைய ஆதரவாளர், திமுகவினுடைய ஊதுகுழலாக இருக்கிறார். அதனால வைரமுத்துவை கைது பண்ணல. அதான உண்மை.
இன்னைக்கு வந்து இந்த அமைப்புல இருக்கக்கூடியவங்க இந்த ஐந்தாம் தமிழர் சங்கமா இவங்களுடைய கொள்கை என்னன்னே தெரியல. நான் வந்து திருமாலை ஏத்துக்கிடுவோங்கிறாங்க, ராமரை நாங்க ஏத்துக்கிட மாட்டோங்காங்க, ராவணன் எங்களுடைய மூதாதையருங்கிறாங்க, சிவன் வழிபாடு என்ன ஒரு, அதாவது ஏதாவது இந்து மதத்துல ஒரு இந்துவாக இருந்து தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு இந்து மதத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், அது மூலியமா மற்றவர்கள் இந்து மதத்தை விமர்சிப்பதற்கு வழிவகை செய்யணும், இந்து மதத்துல குழப்பத்தை ஏற்படுத்தணும், மற்றவர்கள் இந்து மதத்தை விமர்சிப்பதற்குண்டான வழிவகை ஏற்படுத்தணும். இதுதான் இந்த அமைப்புகளினுடைய நோக்கம். இந்த அமைப்பு இன்னைக்கு இந்த 5 பேர் மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறீங்க, 4 பேரை கைது பண்ணியிருக்கிறீங்க, ரைட்டு. அந்த அமைப்பு எப்படி வந்தது, எப்படி நடக்குது? இவ்வளவு பெரிய இடத்தை வாங்கி செட்டு போட்டு அவங்க வந்து பயிற்சி கூட நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்புலத்துல யார் இருக்குதா, இவங்களுக்கு யார் பைனான்ஸ் பண்ணுதா, இதெல்லாம் வந்து உளவுத்துறை விசாரிச்சிருக்கணுமா வேண்டாமா? இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? நீங்க அந்த 5 பேர், அந்த சம்பவம் நடந்தது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் பகுதியில இந்த நடக்குது. அவங்களுடைய ஐந்தாம் தமிழர் சங்கத்தினுடைய அந்த பயிற்சி பட்டறையில அது நடக்குது. அந்த 4 இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிற 4 பேருமே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் கிடையாது. இந்த அடைக்கலராஜுங்கிறவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். அதே போல திலகேஸ்வரங்கிறவர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர், நெப்போலியன்கிறவர் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். இந்த 4 பேருமே வேறு மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அவங்களுக்கும் திருச்சிக்கும் சம்பந்தமே இல்லை. அப்ப இவங்க எப்படி திருச்சிக்கு வந்தாங்க? இந்த இடத்தை கொடுத்தது யாரு? இந்த இடத்தை வாங்குறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணது யாரு? இது பின்னணியில யார் யாரெல்லாம் இருக்கா? இதெல்லாம் நிச்சயமாக ஆராயப்பட வேண்டும். காரணம், இன்றைக்கு தமிழகம் ஹிந்து விரோதிகளினுடைய புகலிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஹிந்து விரோத அமைப்புகள் சுதந்திரமாக செயல்படுவதற்கான அடித்தளமாக, பயிற்சி கூடாரமாக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை, உளவுத்துறை எல்லாம் இவர்களை கண்டுக்கிடாம இருக்குது. இந்து மதத்தை இழிவுபடுத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது வைரமுத்துவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பாண்டியனாக இருந்தாலும் சரி, அனைவர் மீதும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனா இன்னைக்கு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுது? இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான், இந்துக்கள் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல கண்டனம் தெரிவிச்சு பொங்கி எழுந்த பின்புதான் ஏதோ அதை வந்து ஆற்றுப்படுத்துவதற்காக சும்மா ஒரு பேருக்கு வழக்கு பதிவு பண்ணி ஒரு 4 பேரை கைது பண்ணி வச்சிருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை. இவையெல்லாம் தமிழகத்திலே ஹிந்து விரோத அமைப்புகள் சர்வ சுதந்திரமாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பது என்பதற்கான நிதர்சனமான எடுத்துக்காட்டுகள், உதாரணங்கள்.
காணொலியில இறுதியான கேள்வியாவே, இங்க பேசுற அந்த இந்து விரோத பேச்சுக்கள், நீங்க சொல்ற மாதிரி உதாரணமா கொஞ்சம் 2 வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் வந்து மலேசியால பேசுறப்ப அங்கிருந்த ஒருவரே வந்து அவரை எதிர்த்து பேசினாரு, இந்த மாதிரி இங்க வந்து நீங்க சனாதனத்தெல்லாம் ஒழிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தற்சமயம் பார்த்திருப்போம், கொழும்புக்கு போன லியோனி அவர்கள், அவரையும் அங்கிருந்த மக்கள்லாம் வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க, இங்க வந்து நீங்க பேசக்கூடாது, தொடர்ந்து நீங்க இந்து விரோத பேச்சுக்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ சுற்றி இந்த விழிப்புணர்வு வந்துட்டா, தமிழகத்தை தாண்டி சுற்றி இருக்கிற நாடுகள்ல வந்து விழிப்புணர்வு வந்து யாரெல்லாம் இந்து விரோத பேசுறாங்களோ அவங்க எல்லாம் வந்து மக்கள் வந்து விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்துக்களுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்கள், இந்தியர்கள் அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய காட்சியை நாம வந்து பார்க்கிறோம். அதுதான் இலங்கையில கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திண்டுக்கல் லியோனி திமுகவினுடைய கோப்பாசே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவரை வந்து விரட்டி அடிச்சுக்காங்க. தொடர்ந்து திண்டுக்கல் லியோனி கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். ஆனா பல நிகழ்ச்சிகள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய தெய்வங்களை, நம்முடைய கடவுளர்களை வந்து ரொம்ப கேவலமா, அசிங்கமா, நக்கல் நையாண்டியோட பேசுறதை தொடர்ந்து வச்சிருக்கிறார். அவர் மேல பல புகார்கள் தமிழ்நாட்டுல இருக்குது. திருநெல்வேலியில அவர் ஒரு கூட்டத்துல பேசுனதுக்காக அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றத்துல வந்து எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கியிருக்கோம். ஆனாலும் கூட இந்த 4 வருடத்துல இந்த திமுக அரசாங்கம் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணல. காரணம், அவர் திமுகவை சேர்ந்தவருங்கிறனால. அதான் நான் முதலே சொன்னேன், இந்த தமிழ்நாட்டுல இந்து விரோதமா யார் பேசினாலும் சரி அவர்களை அரவணைக்கக்கூடிய, அவர்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாகத்தான் இன்றைக்கு திமுக அரசாங்கம் இருக்குது. அதான் அந்த திண்டுக்கல் லியோனி மேல இன்னைய வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல. அவர் மேல 2-3 புகார்கள், வெவ்வேறு நிகழ்ச்சிகளை பேசினதான் 2-3 புகார்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு இலங்கையில இன்றைக்கு ஹிந்து மக்கள், தமிழர்கள் உணர்ச்சியோடு அங்க வந்து அவரை விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஒரு தரமான சம்பவமாகத்தான் இதை நினைக்க தோணுது. உலகம் முழு தமிழகத்தில் உள்ள இந்துக்களும் கூட விழிப்போடு தான் இருக்காங்க. தமிழகத்தில் உள்ள இந்துக்களும் கூட வைரமுத்துவை விரட்டி அடிப்பதற்கும் இந்த லியோனியை விரட்டி அடிப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் யார் பேசினானோ அவனை கட்டுப்படுத்த விட இந்த பேசுகிறவர்களை எதிர்ப்பவர்களை கட்டுப்படுத்துவதில் தான் வந்து அரசாங்கம் முனைப்போடு இருக்கிறனால தமிழக இந்துக்கள் பொறுமை காத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழகத்துல மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை இந்துக்கள் ஏற்படுத்துவார்கள். அப்பொழுது இந்த வைரமுத்து, திண்டுக்கல் லியோனி இவர்கள் எல்லாம் கூட தமிழகத்தில் இருந்தும் விரட்டி அடிக்கப்படுவார்.